சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள அனைத்து பதவிகளும் மாற்றப்பட போவதாக தகவல்கள் தற்பொழுது வெளியாகி உள்ளது. குறிப்பாக ஓபிஎஸ் அவர்களது வீட்டில் செங்கோட்டையன் அவர்களும் சசிகலா அவர்களும் ரகசிய ஆலோசனை ஒன்றை நடத்தியுள்ளார்கள் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இன்னும் பதிரெண்டு மாதங்கள் மட்டும் இருக்கக்கூடிய நிலையில் சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை எந்த ஒரு மாவட்ட செயலாளர்களும் மதிக்கவில்லை. புதிதாக அதிமுகவில் பொறுப்புகள் நியமனம் செய்யப்பட்டால் மட்டும்தான் அதிமுக வெற்றியடைவதற்கான அனைத்து வழிகளும் பெற முடியும். அதிமுகவின் அவைத் தலைவராக செங்கோட்டையன் அவர்களை நியமனம் செய்ய வேண்டும். குறிப்பாக பொதுச் செயலாளர் பதவியே தேவை கிடையாது. அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் சசிகலா அல்லது ஓபிஎஸ், துணை ஒருங்கிணைப்பாளராக சசிகலா அல்லது ஓபிஎஸ், இந்த இருவரில் யாராவது ஒருவர் மாற்றி மாற்றி பதவி வகித்தால் மட்டும்தான் அதிமுகவை ஒருங்கிணைக்க முடியும். குறிப்பாக எடப்பாடியை முதலில் அதிமுகவில் உள்ள அனைத்து பதவிகளில் இருந்து பறிப்பதற்கு தேர்தல் ஆணையம் விரைவாக அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் தலையிட்டு பிரச்சனைகளை முடிக்க வேண்டும். இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதாக எடப்பாடியிடம் கூறினால் மட்டும்தான் அதிமுகவை மீட்டெடுக்க முடியும் என்ற தகவலை நம்மால் கேட்டு பெற முடிகிறது. ஏனென்றால் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் இரண்டு முறை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. அதிமுகவின் நிலைமை என்ன? அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு நடைபெற்ற அனைத்து நிகழ்வுகளையும் ஓபிஎஸ் அவர்கள் எதற்காக உங்கள் மீது புகார்களை கொடுத்தார், அதற்கான சாட்சிகள் இருக்கிறது. மேலும் ஓபிஎஸ்ஐ கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதற்கான காரணம் என்ன, அனைத்தையும் சாட்சிகள் மூலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கடிதங்களை அனுப்பியிருந்தது. இரண்டு முறை கடிதங்கள் அனுப்பிய பிறகும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கான பதிலை தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் தெரிவிக்கவில்லை. தற்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு தலைமை இல்லாமல் அதிமுக கடந்த எட்டு தேர்தல்களில் தோல்வியை தான் தழுவியுள்ளது. மீண்டும் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக காத்து கொண்டிருக்கின்ற அதிமுகவின் தொண்டர்களை ஒருங்கிணைப்பதற்கு ஒரு மாநாடு ஒன்றை நடத்த வேண்டும். எடப்பாடி இல்லாத ஒரே மேடையில் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், பாஜகவை சார்ந்த மிக முக்கியமான நிர்வாகிகள் அனைவரும் இந்த மேடையில் கலந்து கொண்டு எடப்பாடிக்கு தொண்டர்கள் கிடையாது, எங்களுக்குத்தான் பெரும் ஆதரவுகள் இருக்கிறது என்பதை நிரூபித்து விட்டாலே போதும் அதிமுகவை மீட்டெடுக்கலாம் என்று ஓபிஎஸ் அவர்கள் செங்கோட்டையனிடம் கூறியிருப்பது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.